வணக்கம். அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையனை வளைப்பதற்காக நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்து தலைவர்களில் ஒருவர் செங்கோட்டையன். இன்றைய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் குருவே செங்கோட்டையன் தான். ஆனால் கால சூழ்நிலையால் தற்போது எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக உள்ளது. இந்த நிலையில் அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவாக 2026 சட்டசபை தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது செங்கோட்டையன் உள்ளிட்ட சீனியர்களின் விருப்பமாக உள்ளது. இதனை செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியாக தெரிவித்தும் அவர் இதை ஏற்கவில்லை. இதனால் செங்கோட்டையன் அவ்வப்போது தனது அதிருப்தி குரல்களை வெளிப்படுத்தி வருகிறார். செங்கோட்டையனின் இந்த அதிருப்தி குரல் பகிரங்கமாக வெளியானதை தொடர்ந்து முதலில் திமுக தரப்பு தான் அவரை தொடர்பு கொண்டது. ஒரு கட்டத்தில் மேலிட சந்திப்புகள் கூட நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த சந்திப்பில் நான் திமுகவிற்கு வர இயலாது, அதிமுகவை ஒருங்கிணைக்கவே விரும்புகிறேன் என செங்கோட்டையன் தரப்பு கூறியதாம். இந்த நிலையில் தற்போது வந்துள்ள புதிய செய்தி என்னவென்றால், திமுகவை தொடர்ந்து நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் செங்கோட்டையனை வளைக்கும் முயற்சிகளை மேற்கொண்டதாம். இதற்காக தமிழக வெற்றி கழகத்திற்கு தாவ தயாராக இருக்கிற பெரும் புள்ளிகள் மூலம் பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்பட்டதாம். அப்போது செங்கோட்டையன் தரப்பு என்ன கூறினார்கள் என்றால், நீங்கள் உங்கள் அரசியல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு செயல்படுகிறீர்கள். நீங்கள் திமுக கட்சியிலோ அல்லது விஜய் கட்சியிலோ சேர்வது உங்களுடைய தனிப்பட்ட முடிவு. இதில் என்னை இழுத்து விட வேண்டாம். நான் அதிமுக காரனாகவே இருந்து சாக விரும்புகிறேன். முடிந்த அளவு அதிமுகவை ஒருங்கிணைக்க போராடுகிறேன். இல்லையெனில் நடப்பது நடக்கட்டும் என ஆணித்தரமாக பதில் கூறினாராம் செங்கோட்டையன். இதனால் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்காக தூது போனவர்கள் தற்போது ஏமாற்றம் அடைந்துள்ளனர்.